S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செவலையில் நல்ல பெரிய ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதிக கறவைத்திறனில் நல்ல ஒரு வளமான ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் சுத்தமான ஒரு ஹெச்எஃப்ல அழகான ஒரு காலக்கன்று இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூன்றாம் நீத்து மாடு. நல்ல மாடு எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது பாருங்கள். நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல பெருமாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ஆல்ரெடி கன்று போட்டுச்சு, அது ஒரு பாசிட்டிவ் தான். காரணம் என்னென்னா, நம்ம நேரில் போய் பார்த்து அவங்க என்ன கறவை சொல்கிறாங்களோ அதை இப்போ சீம்பால் கறந்து பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் மாடு எவ்வளோ கறவை கறக்குன்றதை. நீங்கள் நேரில் போய் பார்த்து கறந்தே எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நாலு காம்பும் சுத்தமாக இருக்கேன் மாட்டை பொறுத்த அளவில். நாலுமே நல்ல பூ காம்புகள் தான். மாடு ரொம்ப சாதுவான மாடுங்க. நல்ல ஜெர்சி டைப்பில் அழகான கலரில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குங்க மாடு. பார்க்கறதுக்கு நல்ல பெரிய மாடாக நல்லா நீட்டு போக்கில் விற்பனைக்கு வந்திருக்கு. இருபது லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த அழகிய ஜெர்சி மாடு காளைக்கன்றோடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இன்னும் போதுமான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. பெண்களுக்கு வந்தவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக மாடு ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றாங்க. இளங்கறவையான மாடுங்க. இன்றைக்கி தான் கண்ணு இணைச்சு ரெடி பாலுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு வந்து பண்ணைக்கு பால் தேவை, இல்லை நான் ரெகுலராக பால் கொடுக்குறவங்களுக்கு பால் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம் என்னை பொறுத்தளவில். ஸோ பால் எல்லாமே கேரண்டியோடு கொடுக்குறாங்க. மாடு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ஒம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.